ஹரி நாடார் இப்போ வந்து அமைதியா இருக்க காரணம் என்ன? எல்லாரும் உங்களை பழைய ஹரி நாடாரா பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனா ஹரி நாடார் சிறையிலிருந்து வெளிவந்த பிறகு இன்னும் அமைதியாவே இருக்கிறீங்களே, அதற்கு என்ன காரணம்?
ஏற்கனவே சிறையில இருந்து வந்த புதிதிலே வந்து தேர்தல் அறிவிச்சிட்டாங்க. பாராளுமன்ற தேர்தலில் எல்லாருமே படுபயங்கரமா பிஸியா இருந்தாங்க. இந்த ரிசல்ட் வேற 4ஆம் தேதி வரப்போகுது. இந்த 4ஆம் தேதிக்கு அப்புறமா ஹரிநாடாரோட செயல்பாடுகள் விறுவிறுப்பா சுறுசுறுப்பா முன்ன இருந்ததை விட உத்வேகத்தோட வேகமா இருக்கும்.
அதுக்கப்புறம் என்ன, ஹரி நாடார் வந்து வெளியே வந்த பிறகு ஜெயக்குமார், காங்கிரஸ் ஜெயக்குமார் அவரோட கொலை வழக்கு குறித்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தீங்க. ஆனால் இப்பவும் அந்த இது மர்மமாகவே இருக்குது. இப்போ உங்களுடைய நிலைப்பாடு என்ன? அரசு அதை சரியாக கையாளுதாங்களா?
இல்ல, அதாவது அரசாங்கம் சரியா கையாளுதா அப்படின்னு கேட்டா, இறந்த அருமை சகோதரர் ஜெயக்குமார் அண்ணன் காங்கிரஸ் கட்சியோட ஒரு முக்கிய நிர்வாகி, ஒரு மாவட்ட பொறுப்புல இருக்கக்கூடியவங்க. அப்ப அந்த திமுகவோட கூட்டணியில இருக்கக்கூடிய அந்த காங்கிரஸுக்கு அந்த காவல்துறையை கையில வச்சிருக்கக்கூடிய முதலமைச்சர் எந்த மாதிரி ஒரு நடவடிக்கையை எடுப்பாங்கிறது எல்லாருமே, தமிழகம் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாருமே திருநெல்வேலியில நடந்த அந்த கொடூர படுகொலையை எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு ஒரு நீதி வேணும். காவல்துறை தரப்புல வந்து பல கோணங்கள்ல விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. எங்களுக்கு வந்து ஒரு வேளை உரிய நீதி எங்களுக்கு சரியா கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி இருந்தால் சிபிஐ விசாரணை வேணும் அப்படிங்கிறத சட்டப்படி முறையா உயர்நீதிமன்றத்தை அணுகி அதுக்கு உண்டான வேலைகளை நாங்க கண்டிப்பா செய்யணும்னு நினைக்கிறோம்.
அரசியல் பயணம்
சிபிசிஐடி விசாரணை மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
இல்ல, சிபிசிஐடியுமே நம்ம முதலமைச்சரோட கண்ட்ரோல்ல தான் வருது. சாதாரண காவல்துறையா இருந்தாலும் சிபிசிஐடியா இருந்தாலும் முதல்வர் தான் அவர் கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. அப்படிங்கும்போது எங்களுக்கு வந்து அந்த மரணத்துல சந்தேகம் இருக்கு, எல்லாருக்குமே சந்தேகம் இருக்கு. அது இப்போ வரைக்கும் எந்த கோணத்துல காவல்துறை விசாரிக்குங்கிறது நமக்கு தெரியாது. அது காவல்துறையோட ரகசியமா கூட இருக்கலாம். ஆனாலும் எங்களுக்கு உண்மை குற்றவாளிகள் கண்டுபிடிக்கணும், அவங்களுக்கு உரிய தண்டனையை வழங்கணும். ஏற்கனவே திருச்சியில அண்ணன் அமைச்சர் ராமஜெயம் அவர்களோட, ராமஜெயம் கே நேரு அவங்களோட தம்பி ராமஜெயம் அவங்களோட படுகொலை நடந்து பல ஆண்டுகள் ஆகுது. இன்னைக்கு வரைக்கும் நீதி கிடைக்கல. அந்த மாதிரி ஒரு படுகொலையா இது இருந்துடக்கூடாது. கூடிய விரைவில் தமிழக மாண்புமிகு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த விஷயத்துல கூடுதல் கவனம் செலுத்தி சிபிசிஐடி சார்பா நடத்தக்கூடிய அந்த உயர் அதிகாரிகள்கிட்ட உடனடியா இந்த வழக்கை முடுக்கி விடணுங்கிறத நாங்க இந்த நேரத்துல கோரிக்கையை கூட வச்சுக்கிறேன்.